தமிழகத்தின் நீர் ஆதார பிரச்சினைக்கு தீர்வு காணாத மத்திய அரசை கண்டித்து வரும் இருபத்தி நான்காம் தேதி கோவை வரும் பிரதமர் மோடிக்கு கருப்பு கொடி போராட்டம் நடத்துவோம் என பி ஆர் பாண்டியன் தெரிவித்துள்ளார். தமிழக அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழுவின் அவசர ஆலோசனைக் கூட்டம் திருச்சியில் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன், வரும் இருபத்தி நான்காம் தேதி கோவை வரும் பிரதமர் மோடிக்கு எதிராக கருப்பு கொடி காண்பித்து ஆர்ப்பாட்டம் நடத்துவது என இக்கூட்டத்தில் ஏகமனதாக முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
இருநூத்தி எழுபத்தி ரெண்டு விவசாயிகள் இறப்பிற்கு மத்திய அரசாங்கம், மோடி அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், உடனடியாக கடன் முழுமையும் தள்ளுபடி செய்து விவசாயிகளை பாதுகாக்க முன்வர வேண்டும். தமிழக விளைநில பகுதிகளில் இயற்கை எரிவாயு, ஹைட்ரோ கார்பன் எரிவாயு, மீத்தேன் எரிவாயு, பாறை எரிவாயு என்கிற பல்வேறு பெயர்களில் புதிய புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்தி இந்த விளைநிலங்களை பாழ்படுத்துகிற அந்த திட்டங்களை ரத்து செய்ய வேண்டும், மத்திய அரசின் கொள்கை ரீதியாக கைவிடப்பட வேண்டும் என்கிற மூன்று கோரிக்கைகளை முன்வைத்து வருகிற இருபத்தி நாலாம் தேதி பிரதமர் கோவை வருகிற போது அவருக்கு எதிராக இந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்துவது என்று இந்த முடிவெடுத்திருக்கிறோம்.